முஸ்லிம்கள் அவர்களது எண்ண ஓட்டங்கள், அவர்களுடைய போங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நான் இங்கே சில விஷயங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதலாவது விஷயம், நிராசை அடைதல் என்பது ஹராம். நிராசை கூடாது. நிராசை குஃபுர் என்று குர்ஆன் சொல்கிறது. எந்த நிலையிலும் நபிமார்கள் நிராசை அடைந்தது கிடையாது. நிராசை என்பது இல்லை. வாழ்க்கையில எவ்வளோ பெரிய சோதனை ஏற்பட்டாலும் மாற்றம் நிகழும், நல்ல அடையாளம் ஏற்படும் என்கிற அல்லாவை குறித்த நல்லெண்ணம் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் இருக்கணும். நல்லெண்ணம் தான் மார்க்கம், எந்த நிலையிலும் சரி. அதனால தான் ஒரு நோயாளியை சந்திக்க போனால் பெருமானார் சொன்னாங்க, இதா தஹல்தும் அலல் மரீதி ஃபனஃபிசு ஃபி அஜலிஹி. ஒரு நோயாளியை சந்திக்க போனால் அவரிடத்துல நீ நோய் குணமாகி இன்னும் நீண்ட காலம் இருப்பப்பான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, இப்படி நீங்கள் சொல்றதுனால அவருக்கு ஒன்றும் ஆயுள் அதிகமாக போவதில்லை, ஆனால் அவருடைய மனதுக்கு ஆறுதலை தரும், அவருடைய மனதுக்கு ஒரு தைரியத்தை தரும், அவருக்கு ஒரு உற்சாகத்தை தரும். இதுதான் வாழ்க்கை, நல்லெண்ணம் தான் வாழ்க்கை. அல்லாஹ்வை பற்றி எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் வாழ்க்கை. அதனால நோயாளியை சந்திக்க போனால் நல்லாயிடுவப்பான்னு சொல்லுங்க. சில பேருக்கு ஒரு நோயாளியை சந்திக்க போனால் என்ன சுன்னத்து என்னன்னு தெரியாது. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவன் நேற்று மூத்தா போயிட்டான், இவனுக்கு நேற்று ஹார்ட் அட்டாக்கு, இவனுக்கு நேற்று அதுன்னு பேசுறது. இவர்கள் நோயாளியை நலம் விசாரிக்காம இருக்கிறதே சிறந்தது. ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போனால் அங்கே என்ன பேசணும்? அவர்களிடத்துல நலமானார்கள் பார்த்தீங்களா, அவங்கள பற்றி பேசணும். அவர் பாருங்க அப்படி இருந்தார் நல்லா ஆயிட்டாரு, இவர் இப்படி இருந்தாரு நல்லா ஆயிட்டாரு நபிஸ்லாம் சொன்னாங்க. அங்க போய் அவருக்கு ஆர்வம் ஊட்டுங்க. எந்த நோயா இருந்தா என்னங்க, அல்லாஹ் நினைச்சா ஒரு நிமிஷம் சரியா போயிடுவீங்கன்னு சொல்லுங்க. நல்லெண்ணம் வரணும் நோயாளிக்கு. நான் அவருக்கும் அப்படிதான், நோயில படுத்திருக்கிறவரும் நான் இதிலிருந்து மீள மாட்டேன்னு நினைக்கவே கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வயதான ஒரு க ஒரு கிராமவாசியை சந்திக்க போனாங்க. தகிக்கும் காய்ச்சல் அப்படியே கொதிக்குது. வளமையாக அல்லாஹ்வுடைய தூதர் எந்த துவா ஓதுவாங்களோ அதை ஓதுனாங்க. லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ், இந்த காய்ச்சல் உம்மை பாவத்திலிருந்து சுத்தப்படுத்தி நீர் குணமாகி வந்து விடுவீர் அப்படின்னு சொன்னாங்க. கிராமவாசிகளுக்கு நாகரிகம் இருக்காது. அவர் சொன்னார், இந்த காய்ச்சல் இருந்து நான் வரப்போறேனா, இந்த காய்ச்சல் இந்த கிழவனை கபூர்ல போய் தள்ளாம விடாதுன்னாரு. அப்படியே ஆகட்டும், நாங்க சாயங்காலமே இறந்து போயிட்டார். பெருமானார் நீ நல்லாயி வருவேன்னு சொன்னாங்க. அவர் அதுக்கு ஆமீன் சொல்லியிருந்தா இருந்திருப்பார் போல வருஷம். இந்த காய்ச்சலா எனக்கு ஷிஃபாவா போகுது, இது இந்த கிழவனை மண்குழியில போய் தள்ளாம விடாதுன்னாரு. நீ நினைக்கிற மாதிரி நடக்கட்டும், நாங்க மாலையில மூத்தா போயிட்டாரு.
என்னன்னா வாழ்க்கையில நல்லெண்ணம் தான், எதுவும் சரியாகும் என்கிற உயர்ந்த எண்ணத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுக் கொடுத்தாங்க நபிமார்களும். அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமு சின்ன வயசுல பிரிஞ்சாங்க இல்லையா? பிரிஞ்சு வருஷங்கள் ஆச்சு. கடைசியில் ஒரு கட்டத்தில் அவங்க யாக்கூப் அலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரில் போய் அமைச்சரானாங்க, உணவு தானியங்களுடைய பொறுப்பில் இருந்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மற்ற சகோதரர்கள் போகிறாங்க, எகிப்துக்கு போகிறாங்க, வரலாறு நமக்கு தெரியும். கடைசியில் பின்யாமீனையும் காணோன்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க, அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பதினெட்டு வருஷம் சிலருடைய கருத்துப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தந்தையும் மகனும் பிரிந்தது பதினெட்டு வருஷம்னு ஒரு கருத்து, நாற்பது வருஷம்னு ஒரு கருத்து. என்னன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, என்னுடைய மகன் யூசுஃபையும் இழந்துட்டேன், இப்போ பின்யாமீனையும் அங்கே பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆனாலும் தம் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, திரும்ப அவங்க எகிப்துக்கு போகும்போது லா தையசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசை அடையாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை இறை மறுப்பாளர்களுக்கு ஏற்படும். ஒருவேளை என்னுடைய எல்லா பிள்ளைகளையும் அல்லாஹ் கொண்டு வருவான்னு சொன்னாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்பிக்கை, அந்த மகன் வருவான், என்ன ஆனானே தெரியாது, நம்புனாங்க. கடைசியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, குடும்பமே ஒன்று சேர்ந்தது. இந்த நல்லெண்ணத்தை தான் நமக்கு மார்க்கம் எல்லா இடங்களிலும் கற்றுத்தருகிறதே தவிர எந்த இடத்திலும் நாம் நிராசை அடையக்கூடாது. ஏன்னா நாட்டினுடைய இந்த ஆபத்தான போங்குல சில முஸ்லிம்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த மார்க்கத்தை விட்டுட்டு முர்த்தத்தாவே போயிடுவாங்களோ என்கிற அளவுக்கு. ஏன்னா அப்படி சில செய்திகள் அது திட்டமிடப்பட்ட புனையப்பட்ட கதைகளா நிஜமாவான்னு தெரியல. ராமர் கோயிலுக்கு முஸ்லிம்கள் அதை அனுப்புனாங்க இதை அனுப்புனாங்கன்னெலாம் மீடியாக்கள் பரப்புது. எந்த முஸ்லிமும் ஏகத்துவம் கடுகளவு உள்ளத்தில் இருக்கிற எந்த முஸ்லிமும் அதை செய்திருக்க வாய்ப்பில்லை. நமக்கு அதன் மீது நம்பிக்கையும் இல்லை. இதை இந்துத்துவவாதிகள் வேணுமென்றே புனைந்து எல்லா முஸ்லிம்களும் இப்படி ஆகணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு அச்சுறுத்தல் பண்றாங்களான்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் நாடு இப்படி எல்லாம் போகுதே, நாளை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு என்ன ஆகும், நமக்கு என்ன நடக்கும் என்று நாம் நம்முடைய மார்க்கத்தில் நம்முடைய தீனில் எந்த காரணத்தை கொண்டும் தடுமாறுதல், நமக்கு அச்சம் வருதல் என்பது கூடாது. இந்த நேரத்தில் நாம் நம்பிக்கையை வளர்க்க வேண்டிய நேரம், நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டிய நேரமே தவிர நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய தேவையில்லை. islam ஒரு காலும் அழியாது. அவ்வப்போது வரக்கூடிய சோதனைகள் தற்காலிகமானவை தானே தவிர இந்த மார்க்கத்திற்கு நிரந்தரமான அழிவு என்பது கிடையாது. அது வரலாறு முழுக்க நம்ம பார்க்கலாம். அந்த வரலாறுகளை எல்லாம் ஒன்று ரெண்டு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோம். நமக்கு சுப செய்திகள் தான் இருக்குது, எதிர்காலம் islam த்துக்கு தான் இருக்குது.
கற்பனை இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எல்லா இடத்திலும் நம்பிக்கை தான் விட்டாங்க. முழு உலகத்தினுடைய ஆட்சியும் முஸ்லிம்களிடம் வராத வரை கியாமத்து நாள் வராது. முழு உலகத்தினுடைய ஆட்சி, இந்தியா கிடையாது, முழு உலகத்தினுடைய ஆட்சி முஸ்லிம்கள் கையில் வராத வரை உலக அழிவு என்பது கிடையாது. அப்படியானால் ஏதோ நம்ம நாட்டில் எங்கோ ஒரு பகுதியில் ஒரு கோயிலை கட்டிட்டாங்கிறதுக்காக வேண்டி மொத்தமாக எல்லாமே முடிஞ்சு போச்சு, நம்ம கதையே அவ்வளோதான், இனி எதிர்காலமே நமக்கு இல்லை அப்படின்னு நினைச்சா எப்படி?